காரணம் சொன்னோம்னா, தவளை தன் வாயால் கெடு என்பது போல திரு சீமான் அவர்கள் வரம்பு மீறி பெரியாரை விமர்சித்ததை மக்கள் ஏற்கவில்லை. இதுதான் உண்மை. பெரியாருடைய கருத்துக்களை யாரும் விமர்சிக்க வேணாம், மாற்று கருத்து சொல்லாதீங்கன்னு நம்ம சொல்லலை. ஏன்னா பெரியாரே சொல்லியிருக்கார், நான் கூறிய எல்லா கருத்துக்களையும் நீங்கள் அப்படி ஏற்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை, நீங்கள் விமர்சனம் செய்யலாம், மாற்று கருத்துக்களை கூறலாம், நான் பதில் தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் அவர் சொல்லாத கருத்துக்களை சொன்னதாக சொல்லி அவர் மீது பழி போட்ட காரணத்தை, நிகழ்வை மக்கள் விரும்பவில்லை. குறிப்பாக பெரியார் பிறந்த மண்ணில் ஈரோட்டு மக்கள் அதை முழுமையாக நிராகரித்திருக்கிறார்கள். இல்லைன்னு சொன்னோம்னா இன்னைக்கு வந்து பல கட்சிகள் தேர்தலை புறக்கணித்த நிலையில் குறைந்தபட்சம் ஒரு 40,000 வாக்குகள் அவர் நெருங்கி இருந்திருக்கும். அது நடக்கலை. அந்த விரக்தியில தான் என்ன செய்யறாருன்னா பணநாயகம் என்று சொல்லி அவர் பேசுகிறார். திருப்பரங்குன்றம் கோவில், சிக்கந்தர் மலை தர்கா இந்த விவகாரத்தை முன்வைத்து கடந்த 2 வாரங்களாக தமிழ்நாட்டிலே சிலர் பதட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வேலையை செய்து வருகிறார்கள். ஆனால் பொதுமக்கள் யாருமே இதை விரும்பலை. இதுதான் உண்மை. எதையாவது சர்ச்சைக்குரியதை செய்து தங்களுடைய இலக்கை எட்டிவிட வேண்டும் என்று பாஜகவும் அவர்கள் சார்ந்த சங் பரிவார சக்திகளும் நினைக்கிறார்கள். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், தமிழ்நாடு ஒன்றும் உத்தரப்பிரதேசமோ குஜராத்தோ அல்ல. இங்கு இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் எல்லாருமே அண்ணன் தம்பியாக வாழ்கிறாங்க. அரசியல் ரீதியாக மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கலாம், வெவ்வேறு வழிபாடுகளை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கலாம். ஆனால் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுக்க மாட்டாங்க. அது வட இந்தியாவில் வேண்டாம் அந்த மாதிரியான பரபரப்புகள், சண்டைகள், மோதல்கள் இருக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா அந்த திருப்பரங்குன்றம் கோவிலுக்கு போகக்கூடியவர்கள் மேலே தர்காவுக்கு போயிட்டு தான் வர்றாங்க. நீங்கள் கூட உங்களுக்கெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நீங்கள் கூட போயிருப்பீங்க. சபரிமலைக்கு போகிறீங்க, அங்கே பக்கத்துடைய வாவர் தர்காவுக்கு போயிட்டு தானே வர்றாங்க. பிரான்மலைக்கு போகிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய பக்கத்துடைய தர்காவுக்கு போயிட்டு தான் வர்றாங்க இந்துக்கள்லாம். இப்போ அந்த சிக்கந்தர் மலை தர்காவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கிடா வெட்டுவதை வந்து இன்றைக்கி எதிர்க்கிறாங்க. அந்த கிடா வெட்டுபவர்கள் பாதி பேர் இந்து சகோதரர்கள். தங்களுடைய நேர்த்தி கடனை நிறைவேற்றுவதற்காக அவங்க போகிறாங்க, அது அவங்களுடைய விருப்பம். அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னோம்னா, பொதுவாகவே நம்முடைய தமிழ்நாட்டில் வந்து குலதெய்வ கோயில்களில் நம்முடைய இந்து சகோதர சகோதரிகள் ஆடு வெட்டுவது, கோழி அறுப்பது, பன்றியை பலி கொடுப்பது என்பதெல்லாம் கலாச்சாரமாக இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு மக்களுக்கும் ஒரு விருப்பங்கள் இருக்கின்ற போது அதில் ஏன் போய் நம்ம சர்ச்சையை கிளப்பணும்? நம்ம என்ன சொல்கிறோம்னு சொன்னால், மனிதநேய ஜனநாயக கட்சியுடைய நிலைப்பாடு, அந்த திருப்பரங்குன்றம் அந்த சிக்கந்தர் தர்கா விவகாரத்தில் இந்து அறநிலையத்துறைக்கு உட்பட்ட பகுதிகளில் இந்து சமுதாய மக்களுடைய வழக்கமான ஆன்மீக நடவடிக்கைகள் தொடர வேண்டும். அதே போன்று அந்த சிக்கந்தர் மலை தர்காவில் வக்பு வாரிய எல்லைக்கு உட்பட்ட இடத்தில் அந்த தர்காவுடைய வழமையான நடவடிக்கைகள் இருக்க வேண்டும். ரெண்டு சமூகத்தையும் சேர்ந்த அதன் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் அவருடைய ஆன்மீக கடமைகளை செய்வதற்கு யாரும் இடையூறு செய்யக்கூடாது தான் எங்களுடைய விருப்பம். இது சம்பந்தமாக 3 நாட்களுக்கு முன்பாக தலைமைச் செயலாளரை இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவ, பௌத்த மத தலைவர்களை அழைத்து சென்று நான் நேரில் பேசினேன். ஒரு சமாதான குழுவை அமைத்து அரசின் சார்பில் இணக்கமான போக்கை உருவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். இதில் நீங்கள் எல்லாம் கவனித்து பாருங்கள். அந்த திருப்பரங்குன்றம் மலையை சுற்றி இருக்கக்கூடிய மக்கள், ரெண்டு சமூக மக்களுமே என்ன சொல்கிறாங்க, உள்ளூரில் நாங்கள் ஒத்துமையாக இருக்கிறோம், எங்கள் வேலையை நல்லா நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம், இந்த வெளியூர்லேருந்து வரவங்க தான் அந்த பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, தயவுசெய்து இந்த வெளியூர்லேருந்து வரவங்களெல்லாம் போக சொல்லிவிடுங்க, நாங்கள் ஒத்துமையாக இருக்கும்போது ஏன் எங்கள் ஒத்துமையை கெடுக்கிறீங்கன்னு கேட்குறாங்க.